பிரலோச்சனபதே சண்டமுண்டார்த்தினி நிசேஷீகிருத ரக்தபீஜதனுஜே வித்யே நிசும்பாவதே. விப்ராணாமனலாத்மிகாம் சசிதராம் துர்காம் திரிநேத்ராம் துர்கே துர்கே ரட்சிண்யே நமः. ஆத்யாசனாக்ஞாசாய சசக்தி சபரிவாராய சர்வாலங்காரபூதாய நமோ. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஹ்ரீம் சௌஹோ ஹ்ரீம் க்ளீம் தும் துர்கா தேவி நமः. பத்ரகாளி நமः. ஓம் சண்டிகாயை நமः. ஓம் பகவானே நமः. ஓம் துர்காயை நமः. ஓம் பகவத்யே நமः. ஓம் கோபியா நமः. ஓம் கோடிகுடியா நமः. ஓம் போகேஸ்வரி நமः. போகஜாத்ரே நமः. புஜங்கவர்ணமத்துலாய நமः. மகாதேவி நமः. மாயாய மகாசக்தி மகேஸ்வரி நமः. மகாபலாய நமः. பிரம்மாநாதாய இந்திராய நமः. மகேந்திராய நமः. மகாதந்திராய நமः. சத்யே நமः. ஓம் மகாமேரு பர்வதவாசாய நமः. வீரசேவிதாய நமः. மகாசீவியாய நமः. நமः. மனஸ்வினே நமः. மகாஜனப்ரியாய நமः. கோராய நமः. கர்த்தே நமः. வீராய நமः. ஓம் மகாசுந்தர்யாய நமः. சாய நமः. பிராணாய நமः. மகாமதாய நமः. சாராய நமः. நீலாய நமः. சூர்யாய நமः. ஜயாய நமः. தாரத்யகர்மிணே ரோக விநாசினே நமः. மகாயாகப்ரியாய நமः. பாதவிநாசினே நமः. பிரசித்தாய நமः. மகாமூர்த்தி பூஜிதாய நமः. வாக்கியார்த்தரூபிணி நமः. கதாதி சம்பன்னாய நமः. மகாவிகரண பண்டிதாய நமः. மகாகங்கார மகாசம்சார க்ஷேத்திரவாசினி க்ஷேத்திரபாலப்ரியா ஷகானந்த ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மந்திரரூபாய நமः. ஸ்ரீ மந்திரபூஜிதாய ஸ்ரீங்கார ஸ்ரீ ஸ்ரீங்கார ஸ்ரீங்கார ஸ்ரீங்காரவாசினி நமः. ரீங்கார மண்டபப்ரியா நமः. ஸ்ரீ ஸ்ரீ நமः. ரீங்கார ரீங்கார நமः. ரீங்கார ரீங்கார மந்திரவேத்யா நமः. ரீங்கார மந்திர ஜபப்ரீதாய நமः. ரீமூர்த்தி நமः. ரீமூர்த்தி ஸ்ரீ மணிதீபாய நமः. ரீங்கார விடாய நமः. ரீங்கார நமः. ரீங்கார ரூபாய நமः. ரீங்காரணிய நமः. ரீங்கார துஷ்டசம்ஹாரணி ஓங்கார மந்திரவாசினே நமः. நமோ நமः. அம்பாளுடைய மிகவும் அற்புதமான ஒரு மாதம். இரண்டாம் திருநாள் இன்று. முதல் 3 நாட்கள் துர்க்கை அன்னைக்கு உரியதாகும். அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, அடுத்த 3 நாட்கள் மகா சரஸ்வதி. செல்வம், வீரம் ஆகிய மூன்றையும் நமக்கு வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள். தவறாமல் இந்த நாட்களிலே அம்பாளுடைய வழிபாடு செய்வதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கடவுளர்களிலே தாயாக அன்னை துர்காதேவியை நினைந்து வழிபடுவதற்கு, விரதம் இருந்து வழிபடுவதற்கு, வீட்டிலே ஒரு லட்சுமி கடாட்சம் ஏற்படுவதற்கு கொலு மண்டப பூஜை, அம்பாளுடைய சுமங்கலி பிரார்த்தனை, இப்படி எண்ணற்ற பூஜைகள் அம்பாளுக்கே உரியதான நவராத்திரி. நவராத்திரி என்று சொன்னால் ஆண்டுக்கு 4 நவராத்திரிகளை சொல்வார்கள். சித்திரை மாதத்திலே வசந்த நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நவராத்திரி. காரணம், இதிலே முப்பெரும் தேவிகளுக்கும் உரிய நாட்கள் அமைந்திருக்கிறது. நல்ல காலம், வசந்த காலம் என்று சொல்வார். மனதிற்கு இதத்தை கொடுக்கக்கூடியது. அதுபோல சரத்காலம், சரத் ரிது நடைபெறக்கூடிய இந்த சாரதா நவராத்திரி பூஜைகள் நமது ஆலயத்திலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாலை 7 மணிக்கு கொலு மண்டப தீபாராதனையும், 7:30 மணிக்கு கலை நிகழ்ச்சிகள். அம்பாளை வழிபாடு செய்தால் எல்லா கலை, பாடல், ஆடல், தாளம், வாத்தியம், இப்படி ஆய கலைகள் 64இனையும் நம்ம என்ன பண்ணணுங்கிற அறிவை, நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடியவர். தனாது தர்மம் ததஹா சுகம். காசு வந்தா உடனே சுகம் கிடைத்திடாது. அதை கொண்டு கோயிலில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி தர்ம காரியங்களுக்கெல்லாம் பங்கு கொள்ளும். நிறைய தர்மம் செய்ய செய்யதான் உண்மையான சுகம் என்பது என்னன்னு கிடைக்கும். நிறைய சாப்பிட்றதுனால கிடைக்காது. ஒரு ஜாங்கிரி டேஸ்டா இருக்கும், 2 ஓகே, 3 4ன்னா அதிலிருந்து தான் துன்பமே வரும். ஜாங்கிரியில எங்க இருக்கு? இன்பம் கிடையாது, அதுக்கு பின்னால துன்பம் ஒளிஞ்சிருக்கு. கொஞ்ச நேரம் பார்க்கலாம், 10 நிமிஷம் ஒரு மணி நேரம் பார்க்கலாம். பார்த்துன்னா கண்ணில் வலி வந்துடும். ஆக நம்ம பார்க்கறது பூரா இன்பம் என்று நினைப்பதிலே பின்னால் மனதில் சலிப்பு உண்டாகிறதா? இருக்கவே இருக்காது. ஏன்னா பூத்தவளே தினந்தோறும் பூத்து கொண்டிருக்கிற புஷ்பம் போல அம்பாளுடைய திருமுகம் பார்க்க பார்க்க நமது வாழ்விலே பிறவி பயனை கொடுக்கக்கூடியது இது போன்ற நல்ல நவராத்திரி விழாக்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லோரும் இந்த அம்பாளுடைய வழிபாடு செய்வதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த துர்க்கை அம்மன் கோயில் வந்து இந்த நேரத்தில் பூர்ணமாக செய்திட வேண்டும். மற்றும் புரட்டாசி சனிக்கிழமையிலே அம்பாளுக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் காலை 10 மணிக்கு அபிஷேகம், சிறப்பு அன்னதானமும் நடைபெறுகிறது. இன்னும் 3 சனிக்கிழமை பாக்கி இருக்கு. 3 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு வந்து பிரசாதம், அன்னதான பிரசாதத்திலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லா நல்ல நிகழ்ச்சிகளும் ஒரு கோயிலில் இது போல திருவிழாக்கள் நிறையா நடக்குதுன்னா என்ன காரணம், என்ன அறிகுறினா அங்கே வந்து தெய்வம் ரொம்ப சக்தியோடு இருக்குங்கிறதுக்கு அறிகுறி தான் இந்த திருவிழாக்கள். இப்படி எல்லா மக்களும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த ஆலயம் மேன்மேலும் உயர்ந்து வழங்கி நம் எல்லா குடும்பங்களுக்கும் எப்பொழுதும் அருள்பாலிக்க வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே அம்பாளுடைய திருவடியை பிரார்த்தனை செய்து இப்பொழுது தீபாராதனை வழக்கம் போல.
ताम्बूलं नैवेदयामि। नैवेद्यानन्तरे आचमनीयं समर्पयामि। ॐ योपापुष्पं वाहन् पुष्पवान् भवति चन्द्रमापापुष्पं पुष्पवान् प्रजावाहन् पुष्पवान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। दुर्गाम्बिकायै नमः। आय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्।
சிவ சுசீதலா மிருதங்க கந்தோள நவவர்ண தேவதே நவநவாம்புதஸ்ரீ குருஸ்கிரும புரஸ்கிருதே குணசரீர நித்யோஜ்வலே ஷடங்க பரிவாரிதே ஹிருதயேஷ புஷ்பாஞ்சலி.
श्रीदुर्गादेव्यै नमः। वेदोक्तमन्त्रे पुष्पाञ्जलिं समर्पयामि।
உத்தவளே புவனம் 14 பெற்று மூத்த வண்ணம் காத்தவளே கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே. ஜெயாதிபராசக்தி கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் சிவதுர்கா வடிவானவள். ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள் உலகாளும் சிவதுர்கா வடிவானவள்.
கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள், கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள், காலமெல்லாம் நமக்கு துணையானவள். அவள் ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாளும் சிவதுர்காவள். நாதத்திலே கலந்த இசையானவள், நாளென்ற மமதைக்கு எதிரானவள், வேதத்திலே விளங்கும் பொருளானவள், வேதனை தீர்க்கும் மருந்தானவள். அவள் ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள், உலகாளும் சிவதுர்கா வடிவானவள். குறையாது அருள் வழங்கும் குருவானவள், குறையாது அருள் வழங்கும் குருவானவள், குலம் காத்து நலம் காக்கும் திருவானவள். ஓம் என்ற மந்திரத்தின் பொருளானவள், ஓம் என்ற மந்திரானவள், ஊனாகி முதலாகி உயிரானவள். அவள் ஒரு கோடி சந்திரன் ஒளியானவள், உலகாளும் சிவதுர்கா வடிவானவள். பூவாகி காயாகி கனியானவள், பொங்கும் அருட்கடலின் வடிவானவள். சேயாக்கி நம்மை எடுத்து சீராட்டுவாள், சீராக்கி நம்மை எடுத்து சீராட்டுவாள், சிந்தையெல்லாம் குளிர தாலாட்டுவாள், நம் சிந்தையெல்லாம் குளிர தாலாட்டுவாள். அவள் பல கோடி ஒளியானவள், உலகாளும் சிவதுர்கா வடிவானவள், ஒளியானவள், அழகானவள். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே சுரவிந்த சிரோதினி விஷ்ணுவிலாசினி விஷ்ணுனுதே பகவதியே ஸ்ரீகண்ட குடும்பி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய மகிஷாசுரமர்த்தினி வர்த்தினி சைலசுதே ஹரி ஜகதம்ப மதம்ப கதம்ப வனப்பிரிய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம். எல்லாம் சத்தமா சந்தோஷமா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் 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 சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி.
சரி, அங்க போய்.